தாமே பரம்பொருள் என்று வாதிட்டு வான் பாதாளம் ஆகிய அனைத்து உலகங்களையும் கடந்து பரவி நின்ற நெருப்புத் தூண் சோதிலிங்கத்தின் அடிமுடி காண முடியாமல் தோற்ற அரியும் அருணும் நமச்சிவாய நாமம் ஓதி பக்தியுடன் தொழுதபோது சோதிலிங்கத்திலிருந்து அடிமுடி மறைந்திருக்குமாறு மான் மழு தாங்கிய அபய வரத கரங்களுடன் வெளிப்பட்டு திருக்காட்சி அருளிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் லிங்கோத்பவர். பிரம்மன் விஷ்ணுக்களுக்கு லிங்கோத்பவர் திருக்காட்சி அருளிய கிழமை புதன்கிழமை. நட்சத்திரம் திருவோணம். தலம் திருவண்ணாமலை. நேரம் பின்னிரவு. அந்த திருநாளே மகா சிவராத்திரி புனித புண்ணிய பெருநாள். ஜோதிலிங்கம் அணைந்து மலை ஆனது. அதுவே திருவண்ணாமலையானது. லிங்க பரம்பொருள் அதன் நடுவே பரமேஸ்வரன் என்ற இரட்டை வடிவ லிங்கோத்பவரை பூஜிக்காமல் துதிக்காமல் வழிபடாமல் சிவராத்திரி பூஜை முழுமை அடையாது. லிங்கம் என்பது என்ன, லிங்கோத்பவர் அண்ணாமலையார் யார் என்பதை ஒரே ஒரு சிறு வரியில் தழல் தூண் அதன் நடுவே ஒரு உருவம் என்று 3 வயதிலேயே முக்காலமும் உணர்ந்த தெய்வ மழலை மிக அருமையாக காட்டுகிறது. அந்த தழல் தூணும் அதன் நடுவே உள்ள உருவமும் எப்படிப்பட்டவை என்பதை விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கு ஒளியாய் என்று விளக்கினார் ஓம்கார வாசகர். நெருப்பு உரு லிங்கம் அரும்பெரும் ஜோதி ஆண்டவர் லிங்கோத்பவர். ஐந்து தொழில் நடராஜர். இருபால் உயிரினங்களுக்கு ஆதாரமான எல்லோருக்கும் தாய் தந்தை Arthanaareeswarar.